மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல குரு. பொதுவாகவே ஜென்ம குரு வனத்திலே ராமர் காட்டுக்கு போனது ஜென்ம குரு காலத்துல அப்படின்னு எல்லா ஜோதிடரும் பழமொழி நிறைய சொல்லலாம். ஸ்தான பலம் யாரு, பார்வை பலம் யாருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது குருவுக்கு வந்து ஸ்தான பலம் கிடையாது, பார்வை பலம் தான் இருக்கு. என்னதான் ஒரு லக்னத்திலேயே இருந்தாலும் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை. ஆகவே ரொம்ப நாளா எனக்கு ராகுதோஷம், செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம், குலதெய்வ வழிபாடு சரியா இல்லை, அதனால எனக்கு கல்யாணம் தள்ளிட்டு போகுது, எனக்கு பொண்ணு பிடிக்கல, ஜாதகம் சரியில்லைன்னு ஒரு ஜோதிடர் சொல்றாரு, ஜாதகம் நல்லா இருக்கு. இன்னொருத்தர் சொன்னாரு சரியில்லை. இப்படி என்னை போட்டு அலக்கழிச்சிட்டு இருக்காங்க சார். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த வருஷம் எனக்கு கெட்டி மேளம் கொட்டுமான கொட்டும். அதே மாதிரி ரொம்ப நாளாக எனக்கு ரிக்கக்னேஷன் இல்லாமல் இருக்குது சார், எங்கள் ஆஃபீஸில் மேலதிகாரிகள் தொல்லை இல்லாமல் நான் நிம்மதியாக வேலை செய்ய முடியுமா? எப்பவுமே ஒரு இடத்துல வேலை செய்யும்போது உங்களுக்கு நிம்மதி வேணும். அந்த நிம்மதி உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அண்ணன் தம்பி உறவுகளில் வந்து மேம்படும். என்ன பயணத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா யாரோ ஒருத்தர் லிஃப்ட் கேட்டு போறீங்க, இல்லை ஏதோ ஒரு டூ வீலரில் போறீங்க அப்படின்னா காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. திருவெண்காடு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி, அன்னதானம் மிக மிக முக்கியம். பச்சை பயிறு கலந்த சாதங்கள், பச்சை பயிறு கலந்த தானியங்கள், பச்சை பயிறு இதையெல்லாம் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், urinary problem, urinary infection, mental stress எதுவும் இல்லாமல் இருக்கும்.